ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பாதாம் பருப்போட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பாதாம் பருப்பு சாப்பிட்றதுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும். ஆனால் அதை எப்படி சாப்பிடணும்னு தெரியுமா உங்களுக்கு? பாதாமை எப்படி எந்த அளவில் வந்து சாப்பிட்டா அதில் இருக்கக்கூடிய நன்மைகள் முழுவதுமாக நமக்கு கிடைக்கும் அப்படின்னு தான் நம்ம இன்றைக்கி வந்து வீடியோ பார்க்க போகிறோம். பாதாமில் பார்த்தீங்க அப்படின்னா பல வகையான நன்மைகள் இருக்குது. நம்மளுடைய உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் வரக்கூடிய அனைத்து விதமான நோய்களையும் வந்து மிக சிறந்த முறையில் வந்து தீர்வு காணக்கூடிய தன்மை அந்த நிறைய ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்ச அந்த பாதாமில் இருக்குதுங்க. அதுக்காக நிறைய பாதாமை எடுத்து சாப்பிடணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. டெய்லியும் வந்து ஒரு 4 பாதாம் சாப்பிட்டா கூட போதுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய அதிகப்படியான கொலஸ்ட்ராலை வந்து குறைச்சிரும். இப்போ இந்த கொலஸ்ட்ரால் பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்பவே கஷ்டம். இது பார்த்தீங்க அப்படின்னா வயது முதிர்வு அதுலேருந்து கூட தடுக்கக்கூடிய தன்மை இந்த பாதாமில் இருக்குதுங்க. 4 பாதாம் பருப்பு சாப்பிட்டா கூட போதும். நீங்கள் வந்து பாதாமை எப்படி சாப்பிடணும் அப்படின்னா 4 பாதாமை முத நாள் நைட்டே ஊற வச்சிடணுங்க. முத நாள் நைட்டே ஊற வச்சுட்டு மேலே உள்ள தொலியை எடுத்துகிட்டு தான் சாப்பிடணும். மறுநாள் காலையில் இந்த பாதாமில் அப்படியே வாயில் போட்டு நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா அதில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் முழுவதுமாக உங்களுக்கு கிடைக்காதுங்க. தோலோடு சாப்பிடும்போது முழுமையான நன்மைகள் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. அதனால தான் வந்து முதல் நாள் நைட்டே வந்து நீங்கள் ஊற வச்சிடணும். மறுநாள் காலையில் பாதாம் பருப்பை வந்து மேலே உள்ள தோலை உரிச்சிட்டு பாதாம் பருப்பு மட்டுமே வந்து நீங்கள் சாப்பிடணும். ஏன் அப்படின்னா இந்த தோலில் பார்த்தீங்கன்னா ஃபைட்டிக் ஆசிட் நிறைஞ்சு இருக்குதுங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா பாதாமில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களை இது உறிஞ்சி எடுத்துரும். குறிப்பாக துத்தநாகம் மற்றும் இரும்பு சத்தை நம்ம உடல் உறிஞ்சுவதை முழுமையாக தடுத்துருங்க. இந்த ஃபைட்டிக் ஆசிட் இருக்கிறதுனால தண்ணியில் ஊற வைக்கும்போது ஓரளவுக்கு இந்த ஃபைட்டிக் ஆசிட் வந்து வெளியேறிடும். அப்புறம் அந்த தோலை உரிச்சிட்டிங்க அப்படின்னா முழுவதுமாக அந்த ஃபைட்டிக் ஆசிட் போயிருங்க. அதனால் அதில் இருக்கக்கூடிய மற்ற ஊட்டச்சத்துக்கள் நமக்கு முழுவதுமாக வந்து நம்ம உடலுக்கு கிடைச்சிடும். ஊற வச்ச பாதாமை வந்து நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா என்ன நன்மைகள் அப்படின்னு வந்து பார்ப்போம். முதல்ல உங்கள் உடலில் சேர்ந்துள்ள அந்த கெட்ட கொலஸ்ட்ராலை வந்து குறைக்கக்கூடிய அற்புதமான வேலை செய்யக்கூடியது இந்த ஊற வச்ச பாதாங்க. குறிப்பாக ரத்தத்தில் கலந்துள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை ரொம்ப சீக்கிரமாக குறைக்கக்கூடியது இந்த ஊற வச்ச பாதாம். உடல் பருமனையும் அளவுக்கு அதிகமாக ஆக விடாமல் பாதுகாத்து கொள்ளுங்க நீங்கள் இதை வந்து ஊற வச்சு சாப்பிட்றதுனால. அதே போல் எல்லோருக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா எப்போதுமே எல்லாருக்கும் இருக்கிற ஒரு ஆசைன்னே சொல்லலாம். எல்லாருக்குமே வந்து எல்லாரும் என்ன நினைப்போம், எப்போவுமே வந்து நம்ம இளமையாக அழகாக இருக்கணும் அப்படி தான் நினைப்போம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சின்ன வயசுலேயே முகத்தில் வந்து சுருக்கம் வந்துடும். இந்த சுருக்கத்தை போக்கக்கூடிய தன்மையும் இந்த ஊற வச்ச பாதாமில் இருக்குதுங்க. ஏன் அப்படின்னா பாதாம் பருப்பில் விட்டமின் இ சத்து, மெக்னீசியம் சத்து இருக்குது. இது முகத்தில் உள்ள அந்த சுருக்கத்தை வரவிடாமல் எப்போதுமே இளமையோடும் முகத்தை புத்துணர்ச்சியோடும் வந்து வச்சுக்கிறதுக்கு நீங்கள் ஊற வச்ச பாதாமை சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க.
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஆரோக்கியமான இதயம் இருந்தாலே போதும், நமக்கு வரக்கூடிய பெரும்பாலான நோய்களை வந்து கட்டுப்படுத்திடும். நீங்கள் டெய்லியும் ஒரு 4 ஊற வச்ச பாதாமை சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னாலே போதுங்க. இந்த பாதாமில் இருக்கக்கூடிய ஸ்ட்ராங் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் மற்றும் காப்பர், டைட்ரிக் ஃபைபர் இந்த மாதிரி ஊட்டச்சத்துக்கள் ரத்த நாளங்களில் சரியான ரத்த ஓட்டத்தை உருவாக்குறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதனால் இதய நோய், மாரடைப்பு இதுலேருந்து வந்து நீங்கள் தப்பிச்சிடலாம். குறிப்பாக நம்ம ரத்த நாளங்களில் அடைப்பு உண்டாகும் போது தான் மாரடைப்பு வந்து வரும். அதை தொடர்ந்து பக்கவாதம் அந்த மாதிரி நோய்கள் வரும். அதை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை இந்த பாதாம் பருப்பில் இருக்குதுங்க. அடுத்து இன்னைக்கு நிறைய பேர் பாதிக்கப்படுகின்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா உடல் பருமன் தாங்க. உடல் பருமனை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக அந்த பாதாம் பருப்பை எடுத்துக்கலாங்க. இதை டெய்லியும் ஊற வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னாலே போதும், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஏன் அப்படின்னா அதில் ரொம்பவே கம்மியான கார்போஹைட்ரேட் இருக்குது. அதனால் டெய்லியும் வந்து ஒரு 4 ஊற வச்ச பாதாம் சாப்பிட்டு வந்தாலே போதுங்க. உடலில் உள்ள அந்த கெட்ட கொலஸ்ட்ரால் எப்போதுமே வந்து எல்லாமே நல்லா கரைஞ்சி வந்து வெளியே வந்துடும். அதே மாதிரி இந்த பாதாமில் டைட்ரிக் ஃபைபர் இருக்குது. நீங்கள் சாப்பிடக்கூடிய எல்லா உணவுகளையும் உடனுக்குடனே செரிமானம் ஆக்க வச்சிரும். கெட்ட கொலஸ்ட்ரால் படிவதையும் வந்து தடுத்துரும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பாதாம் வந்து உடல் எடையை குறைக்கிறதுக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணக்கூடியதுங்க. ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னா, அதாவது ரொம்ப ஹெல்த்தியாக உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க அந்த பாதாமை ஊற வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா நல்லாவே ரிசல்ட் கொடுக்குங்க. எப்போதுமே வந்து உடல் சோர்வாக இருந்தது அப்படின்னா இந்த பாதாமை பார்த்தீங்கன்னா சாப்பிடும்போது நல்லா சுறுசுறுப்பாக இருப்பீங்க. டெய்லியும் காலையில் ஊற வச்ச பாதாமை சாப்பிட்டு பாருங்கள், உங்கள் மூளை வந்து சுறுசுறுப்பாக செயல்படும். இந்த பாதாமில் பார்த்தீங்க அப்படின்னா விட்டமின் இ சத்து வந்து அதிகமாக இருக்குது. அது பார்த்தீங்கன்னா உங்கள் மூளை செயல்திறனை அதிகரிக்கும். மூளை எப்போதுமே சுறுசுறுப்பாகவும் புத்துணர்ச்சியாகவும் வச்சுக்கிடும். அதனால் எப்போதுமே வந்து நீங்கள் நல்லா சுறுசுறுப்பாக ஆக்டிவாக இருப்பீங்க. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் மன வருத்தம் தரக்கூடிய ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா முடி கொட்டுதல். ரெண்டு பேருமே வந்து முடி எப்போதுமே வந்து அழகாக வச்சுக்கிடணும் அப்படின்னு வந்து நினைப்பாங்க. ஆனால் சிலருக்கு பார்த்தீங்கன்னா முடி அதிகமாக கொட்டிடும். அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க பாதாம் பருப்பை டெய்லியும் சாப்பிடும்போது அதில் இருக்கக்கூடிய மல்டி விட்டமின்ஸ் மற்றும் மினரல்ஸ் வந்து உங்கள் முடியை வந்து நல்லா வலுவாக்கிறதுக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணக்கூடியது. முடி வளர்ச்சியை தூண்டி நல்ல பொலிவையும் அடர்த்தியும் தரக்கூடியது இந்த பாதாம்ங்க. பாதாம் பருப்பில் இருக்கக்கூடிய ஒமேகா 3 பார்த்தீங்கன்னா அந்த சத்து முடி வளர்ச்சியை வந்து தூண்டிவிடும். அப்புறம் செரிமான பிரச்சனை, வாயில துர்நாற்றம், வயிற்றுல பிரச்சனை உள்ளவங்க இந்த பாதாமை சாப்பிட்டீங்க அப்படின்னா சரியாயிருங்க. டெய்லியும் 4 ஊற வச்ச பாதாம் சாப்பிட்டாலே போதும். இது பெண்களுக்கு ரொம்பவே நன்மை செய்யக்கூடியது. பெண்களுக்கு வரக்கூடிய மார்பக புற்றுநோய் வரவிடாமல் தடுக்கக்கூடிய தன்மையும் இந்த பாதாம் பருப்பில் இருக்குதுங்க.
அதே மாதிரி ஆண்களுக்கும் அற்புதம் செய்யக்கூடியதான் அந்த பாதாம் பருப்பு. ஆண்மை சக்தியை வந்து அதிக அளவில் கூட்டி கொடுக்கும், விரைப்புத்தன்மை கொடுக்கும். விந்தணுக்குடைய எண்ணிக்கை குறைவாக இருந்தாலும் அதையும் வந்துமே அதிகப்படுத்தி கொடுக்கும். மலட்டுத்தன்மை குறைபாட போக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஆண்மை சம்மந்தமான பிரச்சனைகளை போக்கக்கூடியதுக்கு நீங்கள் ஒரு 4 ஊற வச்ச பாதாம் சாப்பிட்டாலே போதுங்க. தாது உற்பத்தி பெருகி விந்தணுக்களுடைய தரமும் எண்ணிக்கையும் அதிகமாகும். அதனால் உங்களுக்கு ஆயுசுக்கும் ஆண்மை குறைபாடு வராது. நீண்ட நேரம் தாம்பத்திய உறவில் ஈடுபடுறதுக்கு ஒரு 4 பாதாமை ஊற வச்சு சாப்பிட்டாலே போதும், நல்லாவே ரிசல்ட் கொடுக்குங்க. பாதாம் பருப்பில் நிறையவே சத்துக்கள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஊற வச்ச பாதாம் முதல் நாள் நைட்டே ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் வந்து நீங்கள் சாப்பிட்றது, தோலை உரிச்சிட்டு சாப்பிட்றது ரொம்ப முழு பயனும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.